போடு. அந்த ஒரு போராளி கொடுத்த பதில் ஒன்று.
ஓமன், அது நான் பார்த்தது அண்ணா. நான் அது ஓடு அது ஏற்கனவே பார்த்தேன்னா யா பார்த்தது.
பார்த்தேன் பார்த்தேன். அப்ப நீங்க சரி, நான்
வணக்கம் கோபி கோட்டண்ணா.
இதுல இருக்கிறார்கள் குறிப்பிட்டு
லாஸ்டா ஒன்று கேட்க வரேன். லாஸ்டா லாஸ்டா ரெண்டே ரெண்டு கேட்டுட்டு போயிடுறேன்.
அண்ணா இன்னும் அண்ணா
ராஜண்ணா ராஜ்
ரெண்டு கேள்வி கேட்டுட்டு போயிடுறேன்.
அண்ணா இன் அண்ணா இன்னொன்று அண்ணா இன்னொரு விஷயத்தை நான் இதுல முன்வைக்கிறேன் அண்ணா. மலையகத்துல இருந்து ஒரு புள்ள உண்டு, அது கிருஷ்ணாவுக்கு வீடியோ போட்டிருக்குது. மலையகத்துலேயும் போயிட்டு கிருஷ்ணா உதவி செஞ்சிருக்குது. அந்த புள்ள தெளிவா வீடியோ போட்டிருக்கு. அந்த பிள்ளைக்கு ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசு இருக்கிறேன். டிக்டாக்ல பார்த்தேன்னா அது எந்த அந்த ஆதாரம் என்னட்டு இருக்குது. கிருஷ்ணாவுக்கு ஆதரவா போட்டிருக்கு அந்த புள்ள.
எல்லா எல்லா டிக்டாக்லயும் இறக்குங்கண்ணா, எல்லா டிக்டாக்லயும் இறக்குங்க.
ஆனா அடுத்த விஷயம் என்னண்டு,
அண்ணா இல்லையேன்னு சொல்லல, தொண்ணூறு சதவீதம் ஆதரவன்
இல்ல கிருஷ்ணாவால உதவி உதவி பெற்றவங்க வந்து தயவு செய்து இந்த நேரத்துல குரல் கொடுக்கணும். குரல் பதிவா பதிஞ்சு
கண்டிப்பா
அண்ணா. உதவி பெற்றவங்க எல்லாம் இல்லையேன்னு சொல்லல.
இறக்குங்க.
சில பேர் கஷ்டத்துல காரணத்தால முகத்தை காட்டி முன்னுக்கு நின்ற புள்ளிகளும் இருக்கிறாங்க.
தமிழன், நீ அதை எனக்கு அனுப்பு அந்த வீடியோவை. தமிழன்,
நான் உனக்கு
கஷ்டத்தால முன்னுக்கு வந்து அதை முன்ன
நீ அனுப்பிவிடு,
உனக்கு அனுப்புறேன்.
சொல்ல இல்லாம வீடியோல நிக்க மாட்டேன்னு
எனக்கு அனுப்பிவிடு.
அனுப்புறேன்.
சொல்ல இல்லாத புள்ளிகளும் இருக்கிறாங்க. அந்த புள்ள ஓப்பனா சொன்னதால அந்த புள்ளைய வந்தது. சில புள்ளைகள் கஷ்டத்தால சொல்ல இல்லாம வீடியோல நின்ற புள்ளிகளும் மனசுல வச்சுட்டு இருப்பாங்க ப்ரோ ஒரு காலத்துல.
என்னன்னா அந்த அந்த வீடியோ போட்டு காத போட்டு காட்டாத காரணம் வந்து நாளைக்கு அந்த பிள்ளைக்கும் வந்து தமிழ் தமிழ் ப்ரோவா அவர் அவர் பேக்கடி தான் இந்த கூட இங்க இருக்குது. அவ அவர ஃப்ரெண்ட் படியங்கள் அவங்களோட பிள்ளைகள் தான் கூட போட்டு கொண்டிருக்காங்க.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல தம்பி, டேய் இல்ல வாய்ஸ் மட்டும் தான் இஞ்சி பாரு.
அது தமிழ் ப்ரோட பேக் ஐடி தான் வந்து தமிழ் ப்ரோவோட பொடியங்களோட பேக் ஐடி தான் இந்த இந்த பேக் ஐடி எல்லாம் வந்து இந்த நான் இதுல இருக்கிற பேக் ஐடிகள் வந்து இல்ல இதே மாதிரி இந்த பேக் ஐடி எல்லாம் வந்து தமிழ் ப்ரோவோட பயணிக்கிற பொடியங்கள் தான் போடுறாங்க வந்து.
எல்லாம் அவங்கள எல்லாம் அவர் அவர் தான். யா கண்டிப்பா அண்ணன் அவன் ட்ரோல் பண்ணி போடுறான் அண்ணன், ட்ரோல் பண்ணியே போட்டு கொண்டிருக்கிறான். ம் ம்
இது ஒன்று தான், ஒரு ஐடி தான் வந்து இதே மாதிரி நூறு ஐடி கிட்ட வச்சிருக்காங்க.
அடே எல்லாரும் வந்து டாக்டர் அனுப்புங்கடாப்பா. இங்க பாரு, டாக்டர் அனுப்பு. டாக்டர் மருந்தும் கொடுப்பாரு, காசும் கொடுப்பாரு, எல்லா வசதியும் செய்து கொடுப்பாரு.
இப்படியான பேக் ஐடியில போடுறது வந்து தமிழ் ப்ரோ.
எல்லாரும் டாக்டர் அனுப்புங்க.
கோபி கோட்டண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னும் இன்னொரு விஷயம் என்னண்டாண்ணே, ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழன் தமிழன் ஒரு நிமிஷம், தமிழன் ஒரு நிமிஷம் தாங்க, எனக்கு டைம், நான் வேலையை போடணும்.
ஓ சொல்லுண்ணா சொல்லுங்க.
அண்ணா மன் அண்ணா
டாக்டர்
ஓ சொல்லுங்க.
மன்னிக்கோணம்.
வந்து ராஜ் கிட்ட அவர் தீர்வு கொடுப்பார்.
கழுகு பார்வை.
ராஜ் ராஜ் கிட்ட அனுப்பி.
நான் ஒரு என்னுடைய பர்சனல் கேள்வி ஒன்று கோபி ஒன்றை கேட்க போகிறேன். தங்கச்சி கொஞ்சம் பொறுங்க தங்கச்சி. என்னோட பர்சனல் கேள்வி உண்டு. இதில் யாருக்கு என்ன தெரியுமா?
எனக்கு தெரியும்.
ஓகே அண்ணா, உங்களுக்கு தெரியும். கோபி அண்ணா, நீங்கள் போகிற பயணம் ஓகே.
எனக்கு தெரியும்.
நான் ஒரு உங்களோட பயணத்தை பற்றி கதைக்க வரல. இதே பிரச்சனை எனக்கு வர கேன் கோபி அண்ணா, நீங்கள் அன்றைய கதைக்கல
என்ன பிரச்சனை என்ன உங்களுக்கு வந்தது?
என்ன போட்டு அடிக்க கேட்க
யார் அடிச்சது?
சிப்பி அண்ணா, நீங்கள் அந்த லைவ்ல ரெண்டு நாள் இருந்தீங்க அண்ணா. நான் உதவிட்டு ரெண்டு நாள் அந்த லைவ் போட்டு ஒரு அடி அடிச்சார் எனக்கு.
ரெண்டு நாள் ரெண்டு நாளும்
நான் யாரையும் ஃபோட்டோ போட்டு இருக்கேனா, எதுவும் என்ன யாருக்கும் தெரியுமா, என்ன முகம் தெரியுமா, எவ்வளோ உதவி திட்டம் உங்களுக்கு பர்சனலாக என்ன தெரியும்?
வேற ஒரு பிரச்சனையில வந்து கதைச்சு கொண்டு இருந்தவங்களா நான் உங்களை பற்றி எந்த ஒரு இதுலயும் கதைக்கல வந்து ஒரு
பண்ணி இல்லை, நீங்கள் அதுனா நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி நியாய நியாயமாக இன்றைக்கு பயணிக்கிற மாதிரி அன்றைக்கு நீங்கள் அந்த லைவ் இறங்கி இருக்கலாம்.
அண்ணா இது ரெண்டு மாசமா வந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். சரியோ, இது ரெண்டு மாசமா நான் கிருஷ்ணாண்ட
இல்லை, அதான் நீங்கள் அன்றைக்கு அந்த லைவ் விட்டு இறங்கியிருந்தா நீங்கள் இன்றைக்கு அதை கதைக்கிறதுக்கான உங்களுக்கு அந்த அருகதை இருக்குது. நீங்கள் நீங்கள் நியாயமான ஆள் என்ன. அன்றைக்கு நீங்கள் கோபி சுப்பியனோட சேர்ந்து கொண்டு அந்த லைவ்ல இருந்து கொண்டு ஒரு நாள் முழுக்க நின்றீங்க.
நான் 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 ஏதாவது உங்களை பற்றி ஏதாவது ஒரு அவதூறான அண்ணா நான் சில நேரம் என்னன்னு சொல்றேன், அது வேற பிரச்சனை போய் கொண்டிருந்தேன்னா வந்து நான் நான்
கதைக்காட்டி விட நின்றீங்க தானே லைவ்ல நிற்க அவ்வளோ பேர் இப்போ ஒருத்தனா ஒரு த தவறு செய்யறவனுக்கு உதவி செய்யணும் செய்யணும்னு தவறு தானே.
இல்ல இல்ல நான் எந்த ஒரு தளத்திலையும் உங்களை பற்றி நான் எந்த ஒரு வார்த்தையும் நான் விடல.
இல்லை, அது நான் ஏற்றுக்கொள்றேன். நீங்க என்ன பற்றி கதைக்கிறீங்க அது ஓகே. ஆனா நீங்க அந்த அவரோட சேர்ந்து பயணிச்ச காலங்கள்லாம் அந்த தளத்துல தவறு தானே அண்ணா?
சில நேரம்னா நான் எந்த நேம பார்க்க என்னன்னு சொல்ல அதுல விட்டுட்டேன்னா வேற வேலை செஞ்சிருப்பேன். உங்களை பற்றி காய்ச்சது பெருசா நக்கல் நையாண்டி எல்லாம் இதை பகுடியா காய்ச்சிருப்பாங்க. சரி, உங்களோட படங்களை போட்டோ ஏதாவது ஏதாவது ஒன்று செஞ்சோ
இல்ல, அவன் அவர் கேட்டதானே படம் தேடி கொண்டுக்கணும், போட்டு அடிப்போம் போட்டு அடிக்கணும்.
அது வந்து சில விடங்கள்ல வந்து இப்ப நாங்களும் சில விஷயங்களை கதைப்போம்.
ஆ அந்த டைம்ல நான் உங்களை கோல் எடுக்கிறேன்.
அண்ணா வந்து
நீங்க என்ன சொன்னீங்க? நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கிறேன் வாங்கி கொண்டு கட் பண்ணிட்டீங்க. நான் நான் காரணம் கேட்க
அண்ணா சில நேரங்கள்ல வந்து நான் வேலையில நிப்பேன்னா ஏதாவது நிப்பேன்னா அந்த டைம்ல அடிச்சு
இல்ல, நீங்க லைவ்ல கேட்க நான் அடிச்சு நான் கீழே இருந்து பார்த்துட்டு நான் என்ன என்ன கா-
ஏன் இறக்கி விட்டேன்? நீங்கள் இறக்கி விடாங்க.
ஏன்னா அவர் நீங்க
ஓகே, நான் யாரு அது வந்து நான் எந்த நான் வந்து இவர்ல எந்த ஒரு குற்றச்சாட்டு நான் வைக்கல.
இல்ல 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 நான் நான் இறக்கல. நான்
சரியோ, சமூக சமூகத்துக்கு சேவை செய்யறவங்கள வந்து நான் எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கல.
இறக்க வேண்டாம், இறக்க இறக்காம இறக்காம கதை.
நான்
இங்க பாரு கோபி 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 தனிப்பட்ட இங்க பாரு.
இல்லண்ணே, ஏன்னா கதைச்சிருக்கலாம் தானே. நீங்க கேக்குறீங்க, நீங்க கேக்குறீங்க தானே, நீங்க கேக்குறீங்க தானே. அவர் வந்து மத்தவங்க புள்ள செய்யும் போது நீங்க எங்க போனீங்க, கிருஷ்ணா இப்ப செய்யும் போது வாரீங்கண்டு. அப்ப அதே தானே அவர் உங்களை நியாயத்தை கேட்டவர். ஏன் இறக்கி விட்டீங்க? கதைச்சிருக்கலாமே.
இல்ல இல்ல ஏத்து ஏத்து
இல்ல அண்ணன் அண்ணன் பிழை செய்யாம ஒரு லைஃப்ல வந்து ஒருத்தரை போட்டு யாரும்
அண்ணா, இது
அந்த
அடிக்க மாட்டாங்க. இது ஒரு
ராஜண்ணா ராஜண்ணா இங்க
வந்திருக்காரு வந்திருக்காரு அண்ணா கதைங்க, வந்திருக்காரு அண்ணா கதைங்க.
தெரியும்.
அண்ணா
நீங்க
ராஜண்ணா
இதுல இதுல இதுல
இவரை இவர் புல செய்யும் போது இவரை
திருவிழமண்ணா சரியோ?
அண்ணா
உள்ள
இல்ல கொஞ்சம்
யாரு
போட்டும் போது நியாயம் கதைக்கிறீங்க,
எல்லாரும் மூட் பண்ணுங்க, எல்லாரும் மூட் பண்ணுங்க, தயவு
கழுகு பாடுற கழுகு
அவருக்கு அடிக்கும் போது
செய்து மூட் பண்ணுங்க
பாடுற
கதைக்கலையாண்டு அவர் கேட்கிறாரு அண்ணா.
ஐயா.
அதுக்கு பதில
அண்ணா
கழுகு பாடுற
கொடுங்க நீங்க.
அண்ணா நான் பதில் சொல்றதுக்கு விட்டா தானே ஐயா. பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க. இருக்கிற பத்து பேரும் கத்தி கொண்டு தானே என்னய்யா பதில் சொல்றது? கிருஷ்ணாண்ட இந்த பிரச்சனை வந்து ரெண்டு மாசமா நான் பார்த்து கொண்டிருக்கேன். நான் ரெண்டு நாளா தான் இதை கதைக்கிறேன். நேரில் போட்ட ரெண்டு கிருஷ்ணாண்ட பிரச்சனை வந்து ரெண்டு மாசமா போய் கொண்டிருக்கு. கிருஷ்ணா வந்து அந்த கார்ல நின்று அழு அழுற மாதிரி காய்ச்சதுக்கு பிறகுதான் நான் இன்னொரு நேரையில நானும் வந்து நேரலைய போட்டு காய்க்கல. இன்னொரு நேரலையில போய் இனியாவது அவனை விடுங்கோ, போலீஸ் பிடிச்சிட்டு விடுங்கோ, பேக் ஐடி போட்டிருக்கிறான் ரிமூவ் பண்ணுங்கோ, அவன் ஒரு புள்ளைய வந்து அவமதிச்சு காய்ச்சா நீங்களும் அவனோட பயணிக்கிற குழந்தை பிள்ளையில இருந்து அக்காவுல இருந்து சௌரங்கள்ல இருந்து மாமன்ல இருந்து மச்சான்ல இருந்து எல்லா தான் நான் சொன்னான் வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு அந்த கருத்து சுதந்திரம் தராத மட்டும்தான் நான் நேரலையே போட்டு நான் வந்து நான் உடனே வந்து ஒரு நாள் ரெண்டு நாளோட நான் போடல வந்து நான் நல்லபடியா அவதானிச்சு போட்டு தான் நான் போட்டு நான் வந்து இவற்ற படமோ இவரை விமர்சிச்சதோ நான் வந்து காணல. ஒரு பகுடிக்கு வந்து நாங்களும் தான் எங்களோட பயணிக்கிறது வந்து பகுடியா சொல்லியிருப்பாங்க. இவர் சிப்பியண்ணா வந்து இவரே சொன்னவர், சிப்பியண்ணா அவர் என்ற மாமன் தான் மருமகன் தான் சொல்லி பகுடியா காய்க்கிறவங்க தெரியும். இவற்ற படங்களை போட்டு இவற்ற பிள்ளைகள படங்களை எப்படி பாருங்க. ஆஹ் நான் வந்து வேலை வட்டி இல்லாம நான் இந்த டிக்டாக்ல வந்து வேலை வட்டி இல்ல இருக்கல வந்து குரல் கொடுக்கறது தெரியும். நான் நான் வந்து வேலையோட தான் இருக்கிறேன் வந்து முக்கியமான இடங்கள்ல தான் நான் கதைப்பேன் சரியோ. முக்கியமான இடங்கள்ல தான் நான் கதைப்பேன். வேலை வட்டி இல்லாம குந்தி கொண்டு வந்து நேரிலேயே போட்டு கொண்டிருக்கல. இந்த தருணம் நான் வந்து கிருஷ்ணாக்கு குரல் கொடுக்கணும். இவர் இவர படங்களா படமோ ஆர்ஐபியோ இவர மாமனோ மச்சானோ சித்தியோ இல்ல அப்படி ஒரு இது நடக்கல. ஏன் இவர் போய் கேட்கல? இவர் நியாயம், இவர் டிக்டாக்லான்னு இருக்கிறார், இவர் ஏன் கேட்கல வந்து அந்த இடத்துல வந்து?
உனக்கு ஒரு பிரச்சனை வந்தா நீ தான் நியாயத்தை கேட்கணும். நீ வந்து போல இதை உதவி திட்டத்தை செய்யற, நீ நேரிலே போட்டு நீ தான் கேட்கணும் வந்து. உண்ட பிரச்சனையை நான் வந்து என்னது கேட்கணும் வந்து? நீ முதல் கேளு. உண்ட பிரச்சனைக்கு நீ குரல் கொடு. உனக்கு பின்னால நீ வந்து உதவி திட்டம் செய்யறான், அறக்கட்டையில ஒன்று திரிறான், உனக்கு பின்னால பத்தாயிரம் பேரோட திரிறான், பத்தாயிரத்தை பூட்டி கொடு. உண்ட பிரச்சனைக்கு நீ கேட்காம உன்னோட பயணிக்கிறவளை கேட்காம நான் என்னத்துக்கு வந்து கேட்கணும்? எனக்கு என்ன வேலை வட்டி இல்லையா வந்து? சும்மா வந்ததோட வந்து
ஆனா
ஓ அண்ணா,
ஏறி குந்தி வந்து என்னடா கேள்வி கேட்டு கொண்டிருக்கீங்க?
கோபிகாரன் இன்றைக்கு உங்களோட பிரச்சனை நடக்குது இவர்டையா?
ஓ அ- ஓ சரி சரி, அதை விடுங்க அதை விடுங்க அதை
ஓகே தம்பி,
இல்ல, இன்றைக்கு நடக்குது உங்களுடைய எஸ்கேடியா?
விடுங்க அதை விடுங்க. அண்ணா அண்ணா எஸ்கேட பிரச்சனை போகுது, விடுங்க விடுங்க.
நான் வந்து ரெண்டு மாசமா பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கு அவன் உள்ளுக்கு இருக்கிறான், அவனால கேட்க முடியாது.
அண்ணா இதே கேள்வி நான் கூட அண்டை நீங்க சொல்றீங்க நான் பத்தாயிரம் பேர் பண்ணிக்கிறேன், நான் லைவ் போட்டு.
இல்ல உங்களோட நீங்கள் அறக்கட்டளை ஒன்று அண்ணா, நீங்கள் வந்து எத்தனை நேரலையில நான் போய் வந்து கதைக்கிறீங்கள்?
அப்ப இன்றைக்கு இல்ல இல்ல இன்றைக்கு நீங்க உங்களோட பிரச்சனை கேட்கறீங்களா எஸ்கேட பிரச்சனை கேட்கறீங்களோ?
எஸ்கேட எஸ்கேட பிரச்சனை.
நான் எஸ்கேட பிரச்சனை கேட்கிறேன். நான் ரெண்டு மாசம் கவனிச்சு போட்டு தான் கேட்கிறேன்.
ஓ, அப்ப நீங்க என்னட்ட கேட்கறீங்க? நான் கேள்வி வந்து எந்த பிரச்சனை நான் தான் கேட்கணும். அந்த ரிக்வஸ்ட் கொடுத்து ஏத்துனேன். கர்ணன் கர்ணன் கீழே நிக்குது.
இல்ல நீங்கள் வந்து நீங்கள் வந்து நேரலையில வந்து நீங்கள்
நான் ரிக்வஸ்ட் கொடுத்தா ஏத்துனீங்களா? என்ன பிரச்சனை கேட்க?
இதுக்கெல்லாம் பதில் தரையில. நீங்கள் வந்து அறக்கட்டளை வச்சிருக்கிறீங்க.
ஓகே தம்பி, தம்பி வணக்கம். கோபி கட்ட தம்பி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
எல்லாரும் வந்து உங்களை திசை தப்பி கொண்டிருப்பாங்க, நீங்க இதுக்கெல்லாம் அஞ்சாதீங்க.
அண்ணா இவர் வந்து அறக்கட்டளை வச்சு இவர் வந்து இதுக்குள்ளேயே வந்து பத்து பதினஞ்சு குரூப்பை வச்சு கொண்டு நிற்கிறார் வந்து. இவருக்கு பிரச்சனைட்டா இவங்க ஒன்று சேர்ந்தானே நான் கேட்கணும் கேள்வி வந்து. அந்த இடத்துல நீங்கள் வந்து நேரலைய போட்டுட்டு கோபி கோட்டை நீ வந்து சமூகம் சார்ந்து பயணிக்கிற, எனக்கு ஒரு அநீதி நடக்கக்குள்ள என்னத்துக்கு நீ வந்து கேள்வி கேட்கலன்ட்டு இவர் இவர் இல்லையா லைஃபை போட்டுட்டு என்னட்ட கூப்பிட்டு கேட்டிருக்கணும்.
இவர் வந்து
நான் நேரில் போட்டு என்னட்ட வந்து கேட்கிறேன் நீ வந்து.
எல்லாரும்
அண்ணா எனக்கு ஒரு எனக்கு ஒரு டவுட் உண்டு அண்ணா. இப்போ அந்த அழுத பிள்ளைக்கு தானே அண்ணா ஒரு ஆறு மாதத்துக்கு எடுக்கப்பட்ட வீடியோ காப்பி போட்டேன்னா அந்த அப்போ அந்த புள்ள வீடியோ அந்த முகம் இது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது, கரெக்டா?
ஆமாம் ஆமா ப்ரோ, ஒருத்தருக்கும் இப்ப ச- சமூக வலைத்தளங்கள்ல தெரியாதே தவிர ஸ்ரீலங்கால தெரியும் ப்ரோ.
ஓகே, அப்போ யா தெரியா தெரியும் ஓ தெரியும். அப்போ அந்த பிள்ளையும் அப்ப இப்ப கிருஷ்ணாவுக்கு வாதாடுற லோயர் மாதிரி இப்போ ஒருவேளை அந்த பிள்ளையும் கோட்சியை கொண்டு வந்து உன்ன உந்த அந்த புள்ளட்டையும் விசாரிப்பாங்க.
ம் ம்
விசாரிக்கும் போது அந்த புள்ளோட போட்டோ தச்சலா வெளியாகி வெளியே வந்து இப்படி சோசியல் மீடியா போட்டு அடிக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணாட ஆக்களோ இல்லை கிருஷ்ணாக்கு எதிரான ஆக்கள் அடிச்சு கொண்டிருக்கும் போது அந்த புள்ள தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் இதுக்கு காரணம் யாரு?
ஆமா ப்ரோ, தற்கொலைக்கு தூண்டப்பட்டது ப்ரோ இப்பவும் கதைக்கிறாங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
தம்பி வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, கோபி கட்ட தம்பி
அஹ் ஓ, இல்ல ஓ, சொல்லுங்களேன். இப்ப அந்த புள்ள தற்கொலை பண்ணிட்டேன்டா, இதுக்கு யாரு காரணம்?
வணக்கம், வணக்கம் தம்பி. கொஞ்சம்
கிருஷ்ணாவா இல்ல சோசியல் மீடியால இருக்கிற இ- போட்டு அடிக்கிறாங்களா?
தம்பி, தம்பி வணக்கம் தம்பி. நான் பதில் சொல்றேன் தம்பி.
முதல் பிள்ளை கிருஷ்ணாவில ப்ரோ.
தம்பி
ஓ ஓ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
தம்பி இந்த இந்த தளத்தை நடத்துற கோபிக்கட்ட தம்பிக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
ஓமண்ணா.
வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம்.
இந்த செய்யற நேரம் வந்து உண்மையில அருமையான நேரம் ஒன்று சொல்லி, ஏன்னு சொன்னால் எல்லாருமே சொல்லுவாங்க குடிச்சு போட்டு இருந்து காய்ச்சி கொண்டிருக்கோன்னு சொல்லி.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
விடிய காலமே யாரும் குடிக்க மாட்டாங்க, சரியா? அதை விட இந்த தளத்தை நடத்தி கொண்டு இப்ப பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் வந்து ஒரு சரியான இதுல பார்த்துட்டு இருக்காங்க வந்து நல்ல முன்னோட்டத்தோட.
ம்
அதை விட இந்த தளத்தை வந்து இப்ப விஷக்கிருமிகள் நிறைய பேர் வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காங்க வந்து, சரியா? இந்த தளத்தை இந்த மாதிரி சரியா?
அண்ணா எனக்கு போன் அடிச்சேன்னா எனக்கு போன் அடிச்சு என்னத்துக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இதை நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு என்னோட பயணிக்கிறவங்களை என்ன வந்து விட்டுட்டு போய் என்ன விமர்சிச்சு கொண்டிருக்கிறாங்க.
சரியோ
என் அம்மா வந்து
பாலா? விஷக்கிருமிகள் வந்து முதலாவது தம்பி இன்றைக்கு வந்து இந்த பொம்பளை புள்ளைய பதினெட்டு வயசு புள்ளைய வந்து இன்றைக்கு தேவையில்லாமல் கேடு கட்ட மாதிரிக்கு பேச்சு வந்து நடத்தப்பட்டது வந்து இங்க பிரான்ஸ்ல இயங்கி கொண்டிருக்கிறது தமிழ் முப்பது நாற்பத்தஞ்சு என்ற வேணு என்றவன் நடத்தி கொண்டிருக்கான், சரியா? அவனும் அவனோட இயங்கி கொண்டிருக்கிறது ஒட்டுக்குழுவல் மாதிரிக்கு ராகுல் என்ற ஒரு அவனவெல்லாம் தூக்கில போடணும், அவங்கள தான் தூக்கில போடப்படணும் முக்கியமாக ராகுல், அடுத்ததாவது ஏகே, அடுத்ததாவது அந்த தமிழ் பொம்பளைன்னு சொல்லி தமிழினி, அவ வந்து பெரிய ஒரு சாதனை படைச்சிட்டாவ வந்து தமிழினி என்றவா. அடுத்த ரதி என்றது இருக்கிறா, அடுத்த இடியன், அடுத்தது வேணு. இவர்களை வந்து நாங்கள் முக்கியமா செய்யப்பட வேண்டிய வேலை வந்து இவங்களை வந்து நாங்கள் கோட்டில் கொண்டே நிறுத்தணும். இன்றைக்கு வந்து எத்தனை அவர் அன்றைக்கு சிவானவன் நான் சொல்லிட்டு போன மாதிரிக்கு இன்றைக்கு எத்தனை மக்கள் வந்து மாதாந்த உதவி பெறுற மக்கள் வந்து இன்றைக்கு அவர் இறங்கி கொண்டிருக்கிறவர்கள் வந்து சாப்பாட்டுக்கு வெறுமா வராதான்னு சொல்லி. அடுத்ததாவது வந்து இன்றைக்கு எவ்வளவு உதவி கிருஷ்ணா இடையில நிறுத்தப்பட்டிருக்கு, செய்த உதவிகள் டொய்லெட் அண்டு டொய்லெட்டு கட்டி கொண்டிருக்கான் வந்து அந்த உதவிகள் நிறுத்தப்பட்டு கொண்டிருக்குது. அதுக்கெல்லாம் மாறு இன்றைக்கு இது காரணம். இன்றைக்கு எவ்வளவு உதவி வந்து வந்த உதவிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த சனமெல்லாம் ஏங்கி கொண்டிருக்கும். நாங்கள் ஒரு பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள் செய்ய காசு அனுப்பின பிள்ளையும் அப்பாண்ட தோசத்துக்காண்டி காசு அனுப்பின ஆக்களும் அதை சொல்ல இல்லைன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருப்பினோம். அதுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய காரணம் வந்து முழுத்திலும் வேணு வேணுதான் இந்த இந்த இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது. வேணுவை நாங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் வந்து அடிக்க வேண்டியது முழு பேரும் சேர்ந்து வேணுவை முப்பது நாற்பது தமிழ் முப்பது நாற்பத்தஞ்சு அவனைத்தான் நாங்கள் இந்த தளத்தில் கொண்டு வந்து நிறுத்தணும் முக்கியம். அடுத்ததாவது வந்து இன்றைக்கு அவர் ஒரு தம்பி என்று கேட்டார் வந்து ஆர் வந்து குழாக்கடா டாசனை வந்து முன் கொடுத்து இன்றைக்கு நிறுத்தினது, இன்றைக்கு எலெக்ஷன்ல நிறுத்தினதுக்கு காரணம் வந்து வேணு. வடிவா பாருங்க வந்து நான் வந்து ஈழநிசானை வந்து நல்லவன் சொல்லியில வந்து ஈழநிசான் ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்கான். அந்த வீடியோல பாருங்க ஆர் முக்கிய காரணம்னு சொல்லி வேணுதான் வந்து இந்த விஷயத்துல வந்து முக்கியமா இன்றைக்கு குரல் கொடுத்து இன்றைக்கு ஈழ வேற குழாக்கிணறு டாசனை இன்றைக்கு வந்து வளர்த்து விட்டது வந்து வேணு. அவனை வந்து நாங்கள் வந்து இந்த உளியதானத்துல வந்து நாங்கள் விடக்கூடாது. அவன் தான் முக்கிய காரணம் வந்து இன்றைக்கு கிருஷ்ணா இன்றைக்கு உள்ளுக்க இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்கள ஒரு தளத்தால் நான் வந்து மற்றவங்களெல்லாம் பாருங்க, டொமினிக் எல்லாம் நேற்று இருந்தது வந்து வந்து அந்த இருந்தது. நான் ஒரு தளத்துக்கு போனான், அப்படி போதையில இருந்தோண்டு அப்படி பட்ட தூசணத்துல காய்ச்சிட்டு இருக்காங்க. ஒரு நிதானம் இல்லாத ஒரு கதை உண்டு, பேச்சு வார்த்தை. நீங்கள் எல்லாம் தமிழர்களாடா வந்து எல்லாரும் தமிழர்கள். ஒரு சிங்களவன் உங்களோட ஒரு இப்படி சண்டை பிடிக்கிறானா?
சிங்களவன் வந்து உங்களோட சண்டை பிடிக்கிறானா? பாரு, இந்த ஒரு தமிழ ஒரு ரத்தத்துல பிறந்த நீங்கள் வந்து எல்லா ஒரு மாவட்டத்தில இருந்து கொண்டு ஒரு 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 யாழ் மாவட்டத்துக்கு ஒரு மட்டக்களப்பான் வந்து கழிச்சிட்டு இருக்கானா, ஒரு ஒரு திருவண்ணாமலையான் கதைக்கிறானா, எல்லாரும் வந்து பாருங்க, எல்லாம் ஒரு மாவட்டத்தில ஒரு மக்கள். நாங்கள் நீங்கள் யாழ் மாவட்டத்திலே இருந்த மக்கள் இருந்தோண்டு ஏன்டா பிரிவினவாதம் காட்டுறீங்கள், சாதி வேதம் காட்டுறீங்கள்? மக்களோட வந்து ஒன்றியமா இருந்து கதைக்கலாம் தானே. நீங்கள் வந்து என்னத்துக்காண்டி இப்படி தேவையில்லாத ஒரு மனுஷனை வந்து இன்றைக்கு வந்து ஜெயில போட்டிருக்கீங்க? பரவாயில்ல, ஜெயில போட்டிருக்க, அவன் ஜெயில சந்தோஷமா தான் இருப்பான், பெறுவான். நீங்க வந்து நாளைக்கு வந்து இதால பாதிக்கப்படுற மக்கள் ஆடா. ஏன்டா வந்து அவள் வந்து நேற்று வந்து வேணுன்ற தளத்துல கணக்கு எடுத்து இருக்கிறேன் தம்பி, யூடியூப் மேன் முழு பேரையும் வந்து யூடியூப் மேனே முழு பேரையும் வந்து பிளக் அடிக்க விடுமா? அவன் வந்து கணக்கு கொடுக்கலாம். மட்டக்களப்பில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, திருவண்ணாமலையில எத்தனை பேர் இருக்கிறாங்க, அங்க வன்னியில எத்தனை பேர் இருக்கிறாங்க, யாழ் மாவட்டத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, முழு பேர்ட்டு கணக்கு. ஏன்னா இவ்வாறு எல்லாரும் ஆர்கனைசேஷன் பண்ணி எல்லாரும் நடத்த போயினோம் வந்து யார் வேணும் குரூப்பு தான் இப்போ தலைமை தலை தலைமை பொறுப்பு எடுக்க போயினோம். இது என்ன கதையா வந்து இன்றைக்கு அவங்கள நிப்பாட்டி போட்டு என்ன செய்யறீங்க பாருங்க. வன்னி டி கே காத்தி நிப்பாட்டி போட்டான். அடுத்ததாவது இவங்க நிப்பாட்டினாங்க அந்த ஆர் தமிழான்னு சொல்லி மட்டக்களப்பில் செய்யற பொடிகள். இன்றைக்கு அனுசன் அவன் அவங்களெல்லாம் ஓ அனுசன் வந்து
ஓ ஆர்ஜே அனுஷன் அனுஷன் அனுஷ அனுஷ அனுஷன் வந்து என்ன அதாவது கவர்மெண்டால பதியப்பட்டு செஞ்சு கொண்டிருக்கிறான். அதுக்கான ஆதாரங்களும் அவன் வச்சிருக்கான்.
இல்ல தம்பி அவரெல்லாம் நிப்பாட்டையில. ஆனா
அண்ணா அண்ணா அனுசன் நிப்பாட்ட மாட்டான். அவன் பதியப்பட்டு அவனும் பதியப்பட்டு கிருஷ்ணா பதியப்பட்டதான்.
அவன் அவன் பதியப்பட்டன்னு ஆளுநரால் ஆளுநரால் பதியப்பட்டது.
அனுசன் நிப்பாட்ட மாட்டான்.
தம்பி சரி தம்பி நிப்பாட்டப்பட்டதுதான் சரி ஓகே.
அனுஷன் நிப்பாட்ட மாட்டான்
இதுவெல்லாம் நிப்பாட்டி உங்களுக்கு என்ன பிரயோசனம் கிடைக்க போகுது? இங்க வந்து பாருங்க, ஒரு வேளை வந்து ஒட்டு ஒட்டு அந்த பேர்டுன்ற தளத்துல கதைக்கிறவங்க வந்து ஒட்டுனாவது கிருஷ்ணா உதவி செஞ்சிருக்கானா? ஒட்டுதான் ஒரு ஒரு தரம் கையெடுத்து சொல்ல சொல்லுவாங்க, ஒரு தான் கூட உதவி செய்யற தம்பி. இன்றைக்கு வந்து உதவி செய்யற மக்கள் யாருங்க? ஊர்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் இங்க வந்து இருக்கிற மக்கள்லாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு அந்த வீரோ கிளீனிங் செஞ்சு டாய்லெட் கழுவி அந்த காசுல மிச்சம் பிடிச்சு ஒரு நூறு ரூபாய் அனுப்பினா அங்க ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் காசு வருமானு சொல்லி போட்டு அந்த மக்கள் அந்த கஷ்டத்துல மட்டும்தான் அனுப்புதுவல். தங்கள்ட்ட வசதி படைச்சவன் யாருமே காசு அனுப்ப இல்லை நாட்டுக்கு வந்து. உண்மையில இங்க கஷ்டத்துல இருக்க மக்கள் நான் வந்து நாட்டுக்கு உதவி செய்கிறோம். ஏன்னு சொன்னா நாட்டின் பற்று சரியா, அந்த பற்றில அனுப்ப அந்த காசை நிறுத்தினா அப்ப இந்த தளங்கள் ஒருத்தர் மில்லியன் ஒண்ணு அவங்க விட்டுருங்க. சனங்கள் வாங்கி இப்படி எங்கட போட்டோவை போட்டு அடிக்காங்க. டென்மார்க் அம்மாண்ட போட்டோவை பாருங்க. அந்த மனுஷி ஒரு எவ்வளவு ஒரு ஒரு மனநிலையில இருக்குது வந்து. நாளைக்கு அந்த மனுஷி தற்கொலை பண்ணினா யாருக்கு காரணம்? சரி, ஒரு வேளைக்கு கிருஷ்ணா எங்களுக்கு வேலை தளத்திலேயே ஒரு பிரச்சனை வேண்டாம், பிரஷர் சொல்லிச்சுன்னா நித்திர வராது.
கரெக்ட்.
இன்றைக்கு எத்தனை லட்ச கணக்கில் நீங்க பிரஷர் கொடுக்குறீங்க கிருஷ்ணாக்கு? அவன் தற்கொலை பண்ணினா யார் இதுக்கு பொறுப்பு? யாரும் பொறுப்பு கூறுவீங்களா? இதை மாதிரி எத்தனை அந்த பதினெட்டு வயசுக்கு வர புள்ளிய போட்டு அடியடி அடிக்கிறீங்க.
அண்ணன் அண்ணன் கிருஷ்ணா விடுங்க அண்ணன். அண்ணா கிருஷ்ணா விடுங்கோ. கிருஷ்ணாண்ட குடும்பத்தை, கிருஷ்ணாண்ட அக்காண்ட மகள், அதாவது ஒரு ஆறு மாச குழந்தை, அந்த போட்டோ காட்டுங்க அண்ணன்.
ஓ
அந்த பிள்ளைகள்லாம் என்ன, அந்த பிள்ளைலாம் என்ன பாவம் செஞ்சுக்காங்க? அவங்களோட பிள்ளையெல்லாம் போட்டு அடிக்க.
சரி, அதை விடுங்க தம்பி, அதை விடுங்க. ஒரு இந்தியன் நேற்று வந்து ஒரு ஒரு இந்தியன் வந்து ஒரு உங்களுக்கு ஆதரவா கிருஷ்ணாக்கு ஆதரவா ஒரு வீடியோ போட்டான் அந்த பொடியன். அம்மா வந்து இந்த கிருஷ்ணா ஆரண்டே அவனுக்கு தெரியாது. அப்படி பாருங்க, ஒரு பச்சை தமிழனா இருந்துட்டு அவனுக்கு ரிப் அடிச்சுக்கிறீங்க நேற்று.
அண்ணா இந்த இந்த இதுல போட்டிருக்கேன் பாருங்க, எத்தனை மூன்று வயசு
அண்ணே அது மட்டும் அது மட்டும்
பாருங்க
பிள்ளையில இருந்து பாட்டில இருந்து
இல்லைன்னு அது மட்டும் இல்ல, கிருஷ்ணாவுக்கு கிருஷ்ணாவுக்கு ஆதரவா பேசின லோயரையே போட்டு அடிக்கிறாங்க.
அவனுக்கு ரிப் அடிச்சு அதுதான் தம்பி அவனுக்கு ரிப் அடிக்கிறீங்க பாருங்க.
இவனோட காட்டு
கேவலங்கிட்ட வேலையை பாருங்க. அந்த அவன் தமிழினி என்றவள் இருக்காள் தானே, ஒரு காசு அனுப்பியிருப்பான் நாட்டுக்கு. ரெண்டு லோயரா வச்சிருக்காள் தம்பி அன்றைக்கு தெரியுமா உங்களுக்கு தம்பி?
அதை எடுத்துட்டு வரம்பே பண்ணு.
ரெண்டு லோயரா வச்சிருக்காள் தமிழினி என்றவள். அவள் வரணும்னா
அந்த தமிழ் என்றது யார் என்ன என்ன பேர் எங்க இருக்கிறாவண்ணா?
தமிழினி என்று வேணும் இந்த குரூப்ல தம்பி இயங்குறாளே அவள் தானே பிதா இருக்கிறாள் அந்த அந்த குரூப்ல வந்து
இல்ல இல்ல தமிழ் அவக்கு அவட சொந்த பேர் எங்க இருக்கிற இந்த
சொந்த பேர் அதான காட்டி வராள். அவள் உங்கான பொம்பளையா இருந்தா அவள் அவள் தான் போராளி என்று கதைக்கிறாள் தம்பி, விளங்குதா? அவள் போராட்டத்துக்கு அதுக்கும் எந்த சம்மதம் இல்லை, தேவடியாள் அவள் வந்து.
அண்ணா, நீங்க வந்து கதைங்க வேணா
அண்ணா நான் வார்த்தை வார்த்தை
அண்ணா ஒரு தளத்துல
இல்ல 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 தம்பி அவங்கள கதைக்கிற
வார்த்தை வந்து சரியா இருக்கணும்.
கதைக்கிறாருன்னா
நீங்க
கதையை பாருங்க
மரியாதையான இது என்ன கதை, என்ன கதைக்கிறீங்க?
பெண்ணை வந்து இங்க வருங்க, இங்க பிரச்சனை போறது பெண்ணை கேவலப்படுத்தி கதைக்கிறதுக்கு அதனால பிரச்சனை போகுது
தம்பி. பெண்ண
ஒரு
சரியா?
பெண்ணை கதைக்கிறேன்னு சொன்னா
கருத்தை முன்
நீங்க
பெண் கதைக்கிற கதை
வைக்கிறேன்டா
வந்து பெண்ணை வந்து
வந்து
ஒழுங்கா முன் வைங்க. இது என்ன இது கதை?
அநாகரிகமா கதைக்க கூடாது.
அன்னைக்கு இந்த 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 தளத்துல தம்பி இங்க
வார்த்தை பிரயோகம் சரியா இருக்கணும்.
ஒரே நியாயம் கதைக்க வந்துட்டீங்க.
வார்த்தை பிரயோகம்
அதான் சொல்ற கதையை கேளுங்க.
அண்ணா அண்ணா
ஹலோ ஹலோ
சரியா கதைக்கணும்.
வார்த்தைகள் வார்த்தைகளை வந்து
இந்த தளத்துல தான் வந்து ஹலோ
நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க.
நாகரிகமா கதைக்கணும், நாகரிகமா கதைங்க.
அவரு இல்ல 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 அவர் வந்து இல்ல இல்ல அண்ணா
ஏன் இந்த தளத்துல தான் வந்து பெண்ணை வந்து கதை கேட்கல பொத்தாடி வேண்டு வேணும்னு சொன்னவன் கேளுங்க. கோப்பி கடை இருக்குது, கோப்பி கடை இருக்குது கேளுங்க
இல்ல அண்ணா முள்ளிவாய்க்கால் கொஞ்சம் பாருங்களேன், முள்ளிவாய்க்கால் கொஞ்சம் பாருங்க. இல்ல அவர் பேசினது வந்து என்னன்னு சொன்னா ராஜண்ண
அண்ணா அடுத்தவன் செய்யறான்டா நீங்க செஞ்சா அப்புறம் அவனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
அதான்
தம்பி.
ராஜண்ண
கருத்துக்களை
வித்தியாசம் இல்ல வந்து அவள
ராஜண்ண
நாகரிகமா கதைக்கணும், தயவு செய்து நாகரிகமா கதைங்க.
வந்து அவள தண்டிக்கப்பட வேண்டியவள அவள
ராஜண்ண கொஞ்சம்
அண்ணா உங்களோட கருத்தை ஒழுங்கான முறையில முன் வச்சா அடுத்த
கொதிக்குது
இல்ல ராஜண்ண ராஜண்ண ராஜண்ண
ஆட்களுக்கு போய் சேரும்.
அது
அவருக்கு வந்து மனக்குமுறல் கொஞ்சம் கேளுங்களேன். அவர் பார்த்து பார்த்து அவர் வந்து நடக்க இவர் சொல்ற முழுக்க உண்மை. நான் சொல்ற கல கோபி அவன் திரும்பவும் செய்து இங்க வந்து நல்லவமே உன்னோட கட்சி என்ன கதைக்க விடாம தெரியுமா?
ம்
நான் நேற்று பார்த்தேன் நான் சரியா சொல்ற கேளு.
ம்
அப்ப இவர் வந்து கதைச்சல சரி ஒரு வார்த்தை விட்டுட்டு அது விடுங்கன்னு சொன்னா அவர் எல்லாம் இவரும் லைஃப பாக்குறேன் நானும் பார்த்து கொண்டிருக்கேன். சரியான மோசமான வேலை செய்யறானுங்க. சரி இங்க வந்து கோபியோட
தம்பி பொறுக்க முடியல எங்களுக்கு. காட்டுறாக்கு வந்து காட்டு வடிக்க போதும் உண்மையா தானே. நான் அவன் கதைக்கிற கதையை பார்க்க போவேன். அவன் ராகுலண்டன் இருக்கிறான், ராகுலண்டன் தம்பி.
அவ்வளவு கேவலம் கோபி நீ பார்க்க மாட்டாய்.
நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க தம்பி, இங்க வாங்க. ராகுலண்டவன் வந்து இருக்கான் வந்து அன்னைக்கு நான் லைவ்ல பார்த்துட்டு இருக்கேன். பஞ்சாதி வந்து காலால உதய போற மாதிரி கிட்டாய் குடிச்சு போட்டு இப்படி அலட்டி கொண்டு இருக்கேன்னு சொல்லி இது நான் பதவி இருக்கேன், நான் பதவி விட பார்ப்போம் வந்து பஞ்சாதி காலால அடிக்கிற மாதிரி வந்து இரவு ஒரு ரெண்டு மணிக்கு அந்த லைவ் போய் கொண்டிருக்குது சரியா? பஞ்சாதி பேசுறாள் வந்து பேசி கொண்டிருக்காள், நீ குடிச்சு போட்டு இப்படி அலட்டி கொண்டிருக்கிறேன் தம்பி. அவங்க எல்லாம் வந்து இவன் ராகுல் ஏகே இருக்கிறான் தானே வந்து ஒரு புலி அம்மா வந்து கதைச்ச வந்து அன்றைக்கு கதை சொல்லிருக்கல வந்து அவனுக்கு சவால் விடுறான். ஏன் உண்ட வீட்டுக்கு வருவேன் வெள்ளடி பண்ணு சொல்லி கதை விடுறாள். நீ என்ன ஓடோட கதைக்கிறாள் அவள் எல்லாம். அவள் அந்த அந்த தமிழினி எல்லாம் ஓடோட அந்த மனுஷி அந்த மனுஷி எவ்வளவு ஒரு ஆதங்கமா அந்த மனுஷி கதைச்சது உண்மையில. ஜெர்மனியில இருக்கிற அந்த புளியம்மா அவ வந்து என்ன ஒரு தன்மையா ஒரு என்ன பக்குவமா கதைச்சு அந்த புள்ளையில உண்மையில பெத்த புள்ளைக்கு கூட அந்த கிருஷ்ணாவில ஒரு பாசம் இல்லாத ஒரு இதுல எங்களோட மக்கள் இருக்கணும். என்ன புலம்பெயர்ந்த மக்கள் என்ன எனக்கு கிருஷ்ணா சொந்தம் இல்லை பந்தம் இல்லை, எனக்கு கிருஷ்ணா உதவி செய்யறான்னு சொல்லி எங்கட மக்களுக்கு எங்கட தலைவர் விட்டுட்டு போன பாதையில கிருஷ்ணா ஏன்
அண்ணா இதே என்ன இதே நேரலையில போய் இது நான் வந்து ரெண்டு நாளைக்கு முதல் வந்து கேட்டு நான் வந்து இந்த தம்பியை விடுங்க, இப்ப ரெண்டு மாசமா தொடர்ந்து அடிச்சு கொண்டிருக்கிறீங்க, இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி காவல்துறையால கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. நிறைய பேக்கடி போட்டிருக்கிறீங்க, அவனும் ஒரு தமிழ் பொடியன், மன்னிச்சு மறந்து விடுங்கன்னு சொல்லி நான் ஏறி கதைச்சேன். நான் என்ன ஆடியோ ரெக்கார்டும் இருக்கு, ஆடியோ ரெக்கார்டும் நான் வேணுமெண்டா போட்டு காட்டுறேன் தெரியும்.
நான் பார்த்தேன், நான் இருந்தேன் ப்ரோ, நான் இருந்தேன் அந்த லைவ்ல நான் இருந்தேன்.
அந்த இடத்துல இதே தமிழ் நான் தமிழினியே ஒரு சகோதரி என்று தான் நான் கதைச்சேன். அப்ப கதைக்கும் போது இவ எழுதுறாவு கோட்டு என்ன கோப்பி கோட்டை இன்னும் ஆடா, நான் ஒரு சகோதரி என்று கதைக்கிறேன், அவ அவமரியாதையில இன்னும் ஆடா நீ தூங்கி தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னவ தெரியும்.
அவங்க பேச தெரியாது தம்பி, பேச தெரியாது வந்து அன்னைக்கெல்லாம் வந்து அந்த புளியம்மா தம்பி ஒரு இதுல வந்து புளியம்மா வந்த இடத்த
அப்ப எனக்கு கருத்து சுதந்திரம் தராம அந்த தளத்துல இறக்கி விட்டபடியாத்தான் நான் இந்த நேரில போட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து நான்
கட்டாயம் உண்மை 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 இதுதான் நடக்குது வந்து
தெரியும். அந்த தளத்துல வந்து ஓகே என்று சொல்லி இவங்களை விட்டு அந்த பொடியனை வந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் விமர்சிக்கலாட்டி நான் இந்த தளத்தை போடுறதுக்கு எனக்கு எந்த ஒரு அவசியமும் வந்திருக்காது.
தம்பி. இது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு மனுஷரை வந்து நீங்க ஒரு பதினெட்டு வயசுக்கார புள்ளைய வந்து நீங்க இப்படி செய்துட்டு சொல்லி காய்ச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த தளத்துல வேணுன்ற தளத்துல எத்தனை பேரை வந்து அடிச்சு கலைக்கிறாங்க, கேவலமா பேசி தெரியுமா, தூசணத்தால பேசி கேவலமா எங்களை ஒரு சித்தரிக்கிறாங்க, ஒரு கர்ணாவாக, ஒரு டக்லஸாக, ஒரு துரோகியாக. நான் எல்லாம் இப்ப துரோகியா நான் முன்னாலும் பார்த்து கொண்டிருந்த நான் பொறுத்து கொண்டிருந்தேன். எத்தனை லைவ் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன் வந்து அவங்களோட லைவ்ல வந்து எவ்வளவு கதை கதைக்கிறாங்க. உண்மையில காட்டு வடிக்கு மாதிரி இருக்குது என்ன கதைக்கிறதுக்கு. என்ன துரோகத்தை பண்ணினான்டா கிருஷ்ணா, என்னடா வந்து அவன் சொல்றான் நான் அன்றைக்கு சொல்
சரி, அவரை தாக்குறதுக்கு என்ன என்ன அடித்தளம்னு சொல்லுங்க பாப்போம் ப்ரோ. நீங்க கதைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். கிருஷ்ணா இந்த பிரச்சனைக்கு இவர் இந்த தளங்கள்ல போட்டு அடிக்கப்படுறதுக்கான முதலாவது காரணம் என்ன?
என்னன்னு விளங்கல தம்பி. முதலாவது காரணம் தம்பி, ஒரு கொடி பிடிச்சிட்டானு சொல்லி போட்டு நீங்க செஞ்சீங்க தம்பி, ஓகே.
ம் ஓகே ஓகே
கொடி பிடிச்சது தம்பி உண்மையில நூறு வீதம் அது எங்களுக்கு மறக்க முடியாது. ஏன்னு சொன்னா நாங்கள் வந்து அழிக்கப்பட்ட மக்கள், உண்மையில பாதிக்கப்பட்ட மக்கள்.
ஓகே,
ஒரு போராட்டம் எங்கட தமிழன் வழியில எங்கட தலைவற்ற வழியில வந்து நாங்கள் சிங்கள கொடியை எந்த ஒரு தமிழனும் ஏந்த கூடாது, அது எங்கட குறிக்கோள் சரியா?
அதை ஒத்துக்கொள்றீங்க நீங்க.
அது வந்து கிருஷ்ணா வந்து செஞ்சது நூறு வீதம் தப்புன்ட்டு நாங்கள் அடிச்சே சொல்றோம்.
ஓகே, நீங்க அது ஆமா
நாங்க கிருஷ்ணாக்கு நான் எடுத்தே சொல்லியிருக்கேன், கிருஷ்ணா நீ வந்து இந்த வேலை செஞ்சது சரியான தவறு, நீ வந்து ஐம்பது வீதம் இல்ல நாற்பது வீதம் தமிழ் மக்களால புறக்கணிக்கப்பட்டுட்ட.
ஓகே ம்
நான் அடிச்சு நேர சொன்னான் கிருஷ்ணாக்கு.
ஆமா
உடனே அழுகிற மாதிரி காய்ச்சி அண்ணன் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி நேரடியாக எங்களுக்கு பகிரங்க மன்னிப்பு நான் டெலிவரிலையும் காய்ச்சினா நான் உனக்கு சொன்ன அண்ணன் நீ வந்து இந்த இந்த வீடியோ விடக்கு முன்னாடி எங்கட மக்களை நீ எடுத்து கேட்டுருக்கணும் வந்து சரியா? எடுத்து கேட்டுட்டு நீ வந்து விட்டுருக்கணும்.
உண்மை.
நீ வந்து குழந்தை பிள்ளை மாதிரிக்கு ஒரு வீடியோ செஞ்சு போட்டு விடுற மாதிரிக்கு இது இல்லை. இது வந்து எங்கட நாட்டு பிரச்சனை, தேசிய பிரச்சனை சரியா? இந்த பிரச்சனையில நீ
அவர் முதன்மை குறிக்க அவர் குறி வைக்கப்பட்டதுக்கு காரணமே கொடி தூக்கினது ப்ரோ.
அது அது உண்மை தம்பி. குடி வைக்கிறதுக்கு இல்ல தம்பி, அவங்கண்ட பிரச்சனை, அவங்களோட குடும்பம் செய்யற பிரச்சனை. குடும்ப யூடியூபர் செஞ்ச இருக்கையில நிறைய பேர் அவங்கள வந்து நிறைய நாளாக அவதானிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இவங்களை எப்ப தாக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு குழு ஒன்று முதலே ஆரம்பிக்கப்பட்டுட்டுது சரியா? இவங்களை வந்து அதனால கிருஷ்ணாவை எப்ப வந்து தாக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டே இருந்திருக்காங்க.
உண்மை உண்மை
அதை விட சும்மா இல்ல அரசியல்வாதிகளும் சேர்ந்து இன்றைக்கு கிருஷ்ணா வந்து அர்ச்சனாவோட செஞ்சிருக்கலாம் இந்த வேலையை.
உண்மை. அவர்
ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கிருஷ்ணா அர்ச்சனா வந்து டிக்டாக்ல வந்த ஒரு அரசியல்வாதி தான் சரியா? ஒரு தமிழன் சொன்னா கூட காசு கொடுத்து தான் அவனுக்கு அங்க அர்ச்சனாவை அங்க பாராளுமன்றத்தில் ஆக்கி வச்சுக்கு. நான் அர்ச்சனாவில ஒரு நல்ல ஒரு மரியாதை ஒன்று வச்சு நான் வந்து ஆனா எப்ப கேடு கட்ட வேலைன்னு சொல்லி இன்னொருத்தன் பொஞ்சாதிய தங்கம் செல்லம் என்று சொல்லி கூட்டி கொண்டு அலைஞ்சு கொண்டு திரிஞ்சானோ அதுக்கு பிறகு அவன் ஒரு மனச்சாட்சி கட்ட நாய் வந்து ஆஹ் அவனுக்கு ஒரு தலைமண்டி இயங்குது டிக்டாக்ல. இவங்கட தளத்தை பார்த்துட்டு இருப்பாங்களா அவங்க? நாளைக்கு கோப்பி கட்டைக்கு இந்த இது இதால பிரச்சனை வரலாம் சரியா? இதுக்கெல்லாம் தம்பி நாங்கள் அஞ்ச
அது அவிர ப்ரோ, அதை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க இந்த எதை பற்றி பயணிக்கிறோமோ அதை பற்றி கதைப்போம்.
சரி, அதுல கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன் தம்பி. இது வந்து அவங்க வந்து இதால வந்து எல்லாரும் கிருஷ்ணா வந்து கிருஷ்ணாண்ட பாருங்க, இன்றைக்கு எத்தனை யூடியூபர் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செஞ்சாங்க.
ஆமா ஆமா சொல்லுங்க சொல்லுங்க.
இன்றைக்கு கிருஷ்ணா நாலு வருஷம் தம்பி. ஒரு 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 தங்கத்துல கூட குறை இருக்கலாம் வந்து. சரியா? கிருஷ்ணாவில நாங்க குறை சொல்லலாம். அது என்ன தெரியும்னு சொல்லிச்சுன்னா கொடுத்த காசை அப்படியே கொடுத்துட்டு இருக்கான். நீங்க தம்பி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு காசை நீங்க அனுப்புறீங்க என் பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொல்லி அம்மாண்ட அந்திரட்டியன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அந்த காசு இன்றைக்கு எந்த டேட்னு சொல்லி கொடுக்குறீங்க. அந்த காசுக்கு டேட்டுக்கு போட்டி நீங்க திருப்பி அடிச்சு அடிப்பீங்களோ அடிக்க கேட்க கேட்க மாட்டீங்களோ அந்த காசு கொடுக்காட்டி
I saw you from the down. This is nice what you're doing in front of somebody's house.
தம்பி?
That's very rude.
அந்த காசை நீங்க கொடுத்துட்டு கொடுக்கலன்னு சொல்லி கேட்பீங்களோ கேட்க மாட்டீங்களோ கிருஷ்ணாவை?
ஓமண்ணா சரி ஓகேண்ணா. ஆ குவேப்பண்ணா ஒரே ஒரு கேள்வி சொல்றேன்னா, நாலு வருஷம் டிக்டாக் செய்கிறார், வேற ஒரு தொழில் முயற்சியோ அதோ இதோ இல்ல.
சொல்லுங்க. ஏன் இல்ல ஏன் இல்ல கிருஷ்ணா சரி அரசாங்க உத்தியோகம் எங்க தெரியுமா உங்களுக்கு வந்து?
இப்போ வந்து வீடு சொல்லுங்க அண்ணா. இப்ப தற்போதைய கதை என்ன? தற்போதைய அரசாங்க சரி, நீங்க ஒரு அரசாங்க வேலை செஞ்சேன்னா வந்து மூன்று காரும் ஒரு வீடும் கட்டுவீங்களா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பேங்க்ல இருக்கிற காசு பதினேழு கோடி அந்த கதை கதைக்க வரல ப்ரோ.
தம்பி ஒண்ணு சொல்றேன் தம்பி, தம்பி இங்க வாங்க. ஒரு ஒரு மினிஸ்டர் இருக்கான், ஒரு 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 ஜனாதிபதி இருக்கான் தம்பி, ஒரு ஜனாதிபதி இருக்கான், ஒன்றுமில்ல வாரான் தம்பி.
நான் உண்மை
அஞ்சு வருஷத்துல மில்லியனரா மில்லியனரா வாரான். அது என்ன நீங்க கேட்காம விடுறீங்க?
ஐயா.
அதே ஏன் கேட்காம விடுறீங்க?
ஐயா ஜனாதிபதியின் கதை உ- உலகறிஞ்ச கதை ஐயா.
சரி மினிஸ்டர் அப்ப என்ன ஐயா உங்க உதவி என்ன?
நான் கேக்குறது இப்ப உதவி செய்யற ஆளு.
ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம், ஒரு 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 பொதுமகனுக்கு ஒரு சட்டமா தம்பி?
அப்ப என்ன ஐயா, அவன் நான் ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க இந்த கோடீஸ்வரரா வாரதா ஐயா? ஒரு உதவி செஞ்சு போட்டு என்ன கதை ஐயா?
என்ன கோடீஸ்வரன் அவன் கோடீஸ்வரன் அவன் பின்பலம் உனக்கு தெரியுமா
அண்ணா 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 சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் கதைங்க. ஜனாதிபதி அதுன்னு சொல்லாம ச- சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்கள் ராஜ், நீங்கள் இப்ப கிருஷ்ணாக்கு என்ன என்னத்தை நீங்க சொல்ல வாரீங்க கிருஷ்ணாக்கு?
தம்பி? சரி ஓகே, நீங்க கேளுங்க தம்பி, சொல்லுங்க.
ஐயா நீங்கள் வந்து நான் இந்த அண்ணா கதைக்கிறாருல்ல, நான் அந்த அண்ணன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க தம்பி, கேளுங்க.
அண்ணன் இப்ப நான் நான் இருக்கிறேன், நான் இப்ப ஸ்ரீலங்கால இருந்தான், இப்ப இல்ல, நான் இருக்கிறேன். சரி அரசாங்க உத்தியோகம் செய்யறேன், அதுக்கப்புறம் யூடியூப் தளம் நடத்துறேன் நாலு வருஷம். அஹ் ஒரு என்னால ஒரு மூன்று வாரம் ஒரு மாடி வீடும் எவ்வளவு அது சரியா தொகை தெரியல ப்ரோ, ஆறோ ஏழு கோடி.
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அப்ப அவர்கிட்ட மூன்று காரண்டா பத்து காரண்டா கூட தேவையில்லாத விஷயம்.
சரி தம்பி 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 இங்க ஒரு நான் பொதுவா ஒரு கோழி சொல்றேன் தம்பி, சரியா?
ஐயா நீங்க அவரை பற்றி கதைக்கிற நீங்கள் அதை கேள்வி கேட்டா அதுக்கான விளக்கம் தரணும் ஐயா. இப்படி இந்த கதை கதைக்க கூடாது.
சரி சரி, இல்ல இல்ல நான்
என்னத்துக்கு அப்ப எத்தனையோ பேர் வீட்டை
அவருக்கு தளம் வச்சு அடிக்கிறீங்களா
கொஞ்சம்
மில்லியன்
இல்ல
பாருங்க தம்பி, பாருங்க பாருங்க தம்பி, பாருங்க, நான் நான் கொடுக்குறேன் ஒரு பதில் தம்பி,
கணக்குல வீடு கட்டுறாங்களா, அதையும் கேட்டீங்களா?
ஐயா? நீங்க அவரோட தளம் நடத்துறீங்க, கேட்கிற கேள்விக்கு நீ ம- இறக்காம க- க- பதில் சொன்னா தானே
இங்க வாங்க
சரி, ஓகே
ஐயா வி- விளங்கும். நூத்தி நாற்பது பேர் பாக்குறாங்க.
தம்பி, சொல்றேங்க தம்பி, தம்பி நான் சொல்றேங்க தம்பி.
ஓகே,
நான் கிருஷ்ணாக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு காசு அனுப்பி விட்டுருக்கோம்.
கதைக்க விடுங்க பெண்.
நான் பொதுவா சொல்றேன் தம்பி, சரியா? கிருஷ்ணாக்கு வந்து ஒரு காசு நீங்க அனுப்புறேன்னு வையுங்க, ஒரு லட்சம் ரூபாய் அனுப்புறேன்னு சரி வையுங்க.
ம்
ஒரு லட்சம் அனுப்பிக்கல அவன் புது செய்யற வேலைக்கு வந்து இன்றைக்கு பாருங்க, கார்ல வாரான் மூன்று பேரை ஏத்தி கொண்டு தம்பி, மூன்று பேரை கார்ல ஏத்தி கொண்டு கிளிநொச்சி என்றாலும் மாறான், மட்டக்களப்பு என்றாலும் மாறான், எங்க என்றாலும் மாறான்.
ஓகே உண்மை
அந்த காருக்கு ஆறு தம்பி செலவு கொடுக்குறது, அந்த அவன் சாப்பாட்டு செலவு ஆறு கொடுக்குறது வந்து ஆஹ் எங்களை மாதிரி நல்ல உள்ளவங்க தம்பி.
ஐயா. கார் ஐயா கார் ஓ ஓகே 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 ஓகே
கதையை சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க தம்பி, சொன்ன அப்புறம் கதைங்க. அதுக்கு நல்ல உள்ளவங்க படைக்க
ஐயா ஐயா நீ நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை, நீங்க கதைக்கிறது ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை, சரியா? அவருக்கு வந்து வருமானம் வராம வர இல்லை. ஒரு விஷயம் செய்யணும்னா அதுல வருமானம் இல்லாம எவனும் செய்ய போறது கிடையாது. ஒரு குண்டூசி வித்தாலும் அதுல வருமானம்
ஐயா அதை சொல்லல, வருமானம் வராதுன்னு
தம்பி.
இருக்கணும் தான்.
இல்ல.
அப்படி
நீங்க வர்ற
கொஞ்சம் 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 கொஞ்சம்
அப்படி இல்ல தம்பி வந்து
வருமானத்துல ஒரு வீடு மூன்று காரம் எடுப்பீங்களா?
வெயிட் பண்ணுங்க. கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
அதான் என்னோட கேள்வி.
தம்பி, அப்படி இல்ல தம்பி, அப்படி இல்ல தம்பி. இப்போ ஒரு லட்சம் ரூபா நீங்க அனுப்பிக்கல தம்பி, சிலவு கண்டு தம்பி கதை சொன்னா கேளுங்க தம்பி, கதையை கண்டு கதைங்க தம்பி.
அண்ணா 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 அவன் வந்து மூன்று கார் வச்சுக்கானோ, மூன்று வீடு கட்டிக்கானோ, அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
அதெல்லாம் தெரியும் அண்ணா.
நீங்கள் கதைச்சு கொண்டத வர நீங்க உங்களை கதைக்க விடுங்களேன். நீங்க மட்டும் தான் கதைக்கிறதப்ப.
கதைக்கு ஒன்று தான் காட்சி தான் இருக்கிறீங்க. நீங்க வந்து என்னத்தை காய்ச்சிட்டு இருக்கீங்க? காய்ச்ச கதையே திருப்ப அடிச்சுட்டு இருக்கீங்க. என்ன சும்மா கிண்டி பல்ல கிண்டி கொண்டே மனத்தை மனத்தை பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஒரே கதையை தான் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க. எல்லா தளத்திலையும் இதை தான் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க. வந்து ஒரு நல்ல முடிவு எடுங்க பாப்பா இருக்கா.
அண்ணா அண்ணா வாரம் பாருங்க, அண்ணா வாரம் பாருங்க. ராஜ் ராஜ் நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்லட்டா?
சொல்லுங்க ப்ரோ.
அ- அதுக்கு முதலே நான் உங்களுக்கு இதுக்குள்ள வந்து சொல்லிட்டேன். சரி, ஓகே, நீங்க சொல்ற மாதிரியே ஏற்றுக்கொள்வோம். பதினேழு கோடி வச்சிருக்கிறான், அஹ் வீடு கட்டுறான், கார்.
ஐயா நான் பதினேழு கோடி சொல்லல, பதினேழு கோடி என்று சொல்லல. நான் இப்ப அதுக்கு விளக்கத்தை கேட்கிறேன்.
இல்ல இல்ல, அதான் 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 சொல்றத கேளுங்க. அஹ் சரி, வச்சிருக்கிறான், ஓகே, ஒத்துக்கொள்றோம். சரியா, சுத்திட்டான்.
ம்
இதுக்குல்ல சுத்தினதுக்குல்ல ஓகே, அவ்வளவு எல்லாமே சுத்திட்டான்னு வைங்க. சுத்தினதுக்குல்ல ஒரு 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 ப- பத்து பேரா நூறு பேரை கொண்டு வாங்கோ.
ம்
அஹ் ஹம், அஹ் கொடுத்த காசை வந்து ஏமாத்திட்டான்னு சொல்லி புருவோட கொண்டு சொல்லி சொல்லுங்க. சரி, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் ஏமாத்தினாக்கள் இந்த புருவை கொண்டு வாங்க இதுக்குள்ள.
ஓகே, ஒரு ஆள்ல ஒரு ஆள்ல கொண்டு வாங்க பாப்போம். சரி, ஒரு ஆள்ல
ஆஹ் அதுக்குள்ள அதை அதுக்கு பிறகு கதைப்போம், ஏற்றுக்கொள்றேன் நாங்கள் ஏமாத்திட்டான்னு சொல்லி.
தம்பி. சும்மா வந்து நாக்கு இருக்கின்ற அப்புறம் வந்து சும்மா தேவையில்லாம ஒரு மனுஷனை வந்து நீங்க
ஆ? சும்மா சும்மா எல்லாரும் கதைக்கிறான்ன்றதுக்காக கதைக்க கூடாது.
இல்ல ராஜ், நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சிருக்கிறீங்களோ கிருஷ்ணாக்கு?
கதைக்க கூடாது. ஆ
சரி,
ராஜ், நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சிருக்கிறீங்களோ?
ஐயா நான் ப்ரூஃபா கேட்கல, நான் உங்களுக்கு ப்ரூஃபா கேட்கல
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க நீங்க கேட்ட நீங்க கேட்ட கேள்விக்கு
நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்களா ஐயா? வந்து
ஐயா.
தானே ஐயா பதில் சொல்லி கிடக்குது.
நாங்க கிருஷ்ணாக்கு செய்யல, நாங்க
மூன்று கார்
பொறுங்க வாரம், பொறுங்க வாரம்,
எங்களோட சொந்தங்கள்
வச்சிருக்கிறான், மூன்று கார்
பொறுங்க வாரம், எல்லாரும் பொறுங்க.
மூலமா உறவுகள் மூலமா செஞ்சு கொண்டாங்க இருக்கோம், இல்லையாண்டு இல்ல.
வச்சிருக்கிறான்னு சொன்னீங்களே வந்து. ஒரு ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்து வறுமை கோட்டுக்குள்ள வந்து அஞ்சு வருஷமா அவன் சொந்த உழைப்புல
இல்ல இல்ல
ஆமா
வந்து மூன்று கார் வந்து அவன் எங்களுக்கு தெரியாது, சொந்த பணம் கொடுத்தானோ இல்லாட்டி வந்து பைனான்ஸுக்கு எடுத்தானோ தெரியாது.
அண்ணா பொறுங்க வாரம், பொறுங்க வாரம். இவர் கேட்ட கேள்வி
நீங்கள் ராஜ் வந்து ஏதாவது உதவி திட்டம் வந்து ராஜ்
பைனான்ஸ்ல மூன்று வாரம் ஐயா,
அண்ணா
கிருஷ்ணா தம்பி மூலமா செஞ்சிருக்கிறீங்களோ?
ஒன்றுக்கு பைனான்ஸ் கட்ட இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியுமா
அண்ணா பொறுங்க வாரம். இப்ப இவர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லி கிடக்குது. ஓகே, சரி, சுத்திட்டான் சொல்லியே வையுங்கள். சரியோ? ஓகே, சுத்திட்டான் கொண்டோடி.
ஐயா? நான் சுத்தின கதை கதைக்கல ஐயா, உங்களுக்கு விளக்கத்தை நான் கேட்டேன் ஐயா.
ஓ- சரி, இவ்வளவு வ- ஓ, அதான் அதான்
சுத்தினாண்டு வாயால சொன்னேன் நான் உங்களுக்கு
தம்பி தம்பி ஆதாரத்தை கொண்டு வாங்க தம்பி.
நீங்க சரி சரி, ஓகே, சரி, ஓ, சரி,
இல்லாட்டி ஆதாரம் நீங்க இருந்தா தம்பி
ஐயா.
உங்களோட
நான் உங்களை ஆதாரம்
எல்லாரும் வந்து
அண்ணா, நீங்கள் சுத்தினான் சொல்றதுக்கு
இருக்கு
தம்பி
மூன்று கார் வச்சிருக்கிறதுக்கும் என்ன என்ன மாற்று கருத்து இருக்குது வந்து?
ஆதாரம் இருக்கு சுத்திட்டாருன்னு சொல்லல, உங்களுக்கு நான் விளக்கத்தை கேட்டேன். நான்
நீங்கள் சுத்தினான் சொல்லாம வந்து மூன்று கார்
தம்பி விளக்கம் சொல்றதுக்கு தம்பி இது வந்து இது தம்பி
நான்
வச்சிருக்கு. அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம்
விளக்கம்
கேட்கிற கேள்வி
கொஞ்சம் இருங்க.
சொன்னா அப்புறம் நீங்க கேட்கக்கூடிய எல்லாமே யாருமே இல்ல தம்பி.
புரியுதா முதல்ல உங்களுக்கு?
விளங்குதா? விளக்கம் வந்து எங்களை ஆக்களுக்கு சொன்னா விளக்கம் வந்து இது இல்ல. நீங்க ஆதாரம் கொண்டா தான் எங்கேயும் விடுவரும்.
ஓகே ஓகே, உங்களுக்கு டைம் தரேன், சொல்லுங்க. ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க, உங்க விளக்கத்தை சொல்லுங்க. அவர் யூடியூப் வருமானத்தால மூ மூன்று காரம் ஒரு வீடும் எடுத்தார், அதுக்கு நீங்க விளக்கத்தை சொல்லுங்க.
ச- சரி ஐயா, அதுக்கு தானே ஐயா விளக்கம் சொல்றோம். என்னன்னு சொல்லி சொன்னா, சரி ஓகே, அவர் வந்து சுத்து மாத்து பண்ணிட்டார், ஓகே, ஒத்துக்கொள்றோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, சுத்து மாத்து பண்ணின இவ்வளவு இல்ல, சரி, ஓகே, நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஓகே, கிருஷ்ணா வந்து சுத்து மாத்து பண்ணிட்டான், ரைட், ஓகே ஓகே.
அதை நீங்க தான் ப்ரோ சொல்றீங்க, நான் சொல்லல, இப்ப நீங்க தான் சொல்றீங்க. ஓகே
இதுக்குள்ள சுத்து மாத்து பண்ணினதுல வந்து ஒரு ஒரு பத்து பேரை கொண்டு வாங்க, நான் கொடுத்த காசு இவங்க கொடுக்கல, என்ன சுத்திட்டான்னு சொல்லி ஒரு பத்து பேரை கொண்டு வாங்க, நீங்க
ஓகே, ஒரு வீடியோ போடுங்க பாப்பா இருக்கா. கொண்டு வந்தா இல்ல ஆதாரத்தோடய ஆதாரத்தோட போடுங்க
கொண்டு வாங்க. அதுக்கு அதுக்கு பிறகு வாய் ஒத்திட்டு போறோம் நாங்க.
வீடியோ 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 போட சொல்லுங்க. வீடியோ வீடியோ சும்மா சொல்லக்கூடாது.
வீடியோ வேண்டாம், வீடியோ வேண்டாம்,
வீடியோ வீடியோ.
தம்பி. வீடியோ தேவையில்லை, ஆதாரம்
ஐயா, நான் கேட்ட கேள்வி விளங்குதா உங்களுக்கு?
வீடியோ வீடியோ இல்ல
அனுப்பின பேங்க் அனுப்பின பேங்க்
ராஜ், நீங்கள் என்ன ஐயா வந்து கேட்ட கேள்வி விளங்குதான்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஐயா? எங்களுக்கு வேலு- கேள்வி விளங்காமல் ஐயா ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு கேக்குறாங்க.
தம்பி, இது வந்து வேணுன்ற லைவ்ல போயிட்டு கேளுங்க வந்து அவன் சொல்லுவான் வந்து வேணுமெண்டவன் இருக்கான்
என்னடா?
ராஜ், நீங்கள் வந்து சுத்துமாத்து அண்ணா கொஞ்சம் இருங்க.
வந்து அதுக்கு
நீங்கள் வந்து சொல்றீங்க நான் சுத்துமாத்து பண்ணிட்டான்னு சொல்லலையேன்னு சொல்லி, பிறகு நீங்களே கேட்கறீங்க மூன்று காரும் எப்படி வீடு ம- கட்டினேன்னு சொல்லி, அதன் அர்த்தம் என்ன ஐயா?
ஆமா. அதைத்தான் ப்ரோ, நீங்க தளம் வச்சிருக்கீங்கல்ல, தளம் வச்சிருக்கீங்கல்ல, நடத்துறீங்கல்ல அவருக்கு
ரெண்டும் ஒண்ணுதான் ஐயா.
உடனே தளம் வச்சிருந்தா வந்து நீ வந்து தண்ணி அடிச்சு போட்டு வந்து கேட்கிற கேள்விக்கு நாங்கள் சும்மா இருந்து பதில் சொல்லி கொண்டு இருக்கணும் மேடம்.
சம்பந்தமா. அதுக்கு விளக்க நீங்க சொல்லித்தானே ஆகணும்.
உனக்கு வந்து
தம்பி தக்கி விடுங்க தம்பி. நான் நான் தம்பி
லூசன் மாதிரி வந்து.